அனைவருக்கும் வணக்கம். யாழ் அச்சுவேலியைச் சேர்ந்த அமரர் சின்னத்தம்பி சிங்கராஜா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்றாகும். அவரது நினைவுகளை சுமந்து ஆழாத்துயரில் இருக்கும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு அமரர் சின்னத்தம்பி சிங்கராஜா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய அனைவரும் ஒரு ஒரு நிமிட நேரம் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோமாக. தந்தையின் நினைவு நாளை முன்னிட்டு எமது அறிவாலயம் மாணவர்களின் கற்றல், மதிய உணவு மற்றும் இம்மாதம் சத்துணவுக்காக முப்பதாயிரம் ரூபாய் பணத்தினை அனுப்பியிருந்த ஜேர்மனி வாரண்டார் நகரில் வாழ்ந்து வரும் மகள் அனுலா வினோஜ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரது ஆத்மா சாந்தியடைய உதயம் அறிவாலய மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போமாக. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள்: காலத்தால் செய்த உதவி சிறிதெனினும் ஞானத்தால் மாணப் பெரிது.
பொருள்: உற்ற காலத்தில் தக்க சமயத்தில் செய்த உதவியானது அளவில் சிறிதெனினும் அதன் பயன் இவ்வுலகை விடப் பெரியது, அளவிடற்கரியதாகும். நன்றி.
அனுலா வினோராஜ் அவர்கள் ஜேர்மனி வாரண்டோஃப் நகரில் இருந்து முப்பதனாயிரம் ரூபாய் பணத்தினை அன்பளிப்பு செய்திருந்தனர். அதற்கான செலவு விவரம்: மதிய போசனத்துக்காக ஒன்பதனாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் செலவு செய்துள்ளோம் என்பதனையும், மிகுதியாக இருபதனாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவினை உதயம் அறிவாலய மாணவர்களின் சத்துணவு தேவைகளுக்காகவும் கையிருப்பில் வைத்துள்ளோம் என்பதனை மகிழ்வுடன் அறிய தருகின்றோம். நன்றி.